Hi guys, welcome to our channel. இன்றைக்கி கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். மெயின் டிஷ் ரெடியாக இருக்குது. சைட் டிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற டயத்தில் இதை செஞ்சிடலாம். வெறும் உருளைக்கிழங்கு வெங்காயம் வச்சே ஈஸியாக முடிச்சிடலாம். இதை முதல்ல ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கடுகு கொஞ்சோல ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடணும். இது கூட கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பல் பூண்டும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் அதை வீடியோ எடுக்கலை. வெங்காயம் இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி கொஞ்சமாக இருந்தாலே போதும், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு கிண்டிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறமா மிளகாய் தூள், கொஞ்சமாக சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கணும். சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஜீரக பொடி, மல்லிப்பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் கிண்டுனா போதும். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு, மசாலாவுக்கு தேவையானதை ஆட் பண்ணிக்கிட்டு கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், அந்த ஸ்மெல் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தோன்னா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும், நல்லாவும் இருக்கும். கொஞ்சமாக சேர்த்தா போதும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கிற உருளைக்கிழங்கு இதுக்குள்ளே ஆட் பண்ணணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கைட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு இதாக மசிச்சு போட்டோன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மசாலா ஃப்ளேவர் எல்லாமே உருளைக்கிழங்குக்குள்ளே இறங்கி அது சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக தெரியும் இந்த மாதிரி மசிச்சு போடும்போது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிண்டி லாஸ்ட்டாக மல்லியில் தூவி இறக்கணுன்னா நம்மளுக்கு வந்து கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.